கடன் என்ற வார்த்தை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
நான் வீடியோ எடிட்டராக ஒர்க் பண்ணுறேன். மாதம் முப்பதாயிரம் சம்பளம். நான் இங்கே ரூம் எடுத்து தங்குறேன். ரூம் வாடகை நாலாயிரம், மீதி மூவாயிரம் தான் செலவு. இருபத்தி ரெண்டாயிரம் நான் கடன் மட்டுமே கட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே வீட்டில் நாலு பேருமே உட்காந்து சாப்பிட்டது ரொம்ப இதாச்சு.
யார் வாங்கினது இந்த கடன்?
அப்பா திருப்பூரில் பின் பனியன் பிஸ்னஸ். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ப்ரைவேட் பேங்க்கில் வீடு அடமானம் வச்சு அவன் மூணு மாதம் கட்டலை, நான் அடுத்த மாதம் நாளைக்கு ரெண்டு நாளில் நான் நோட்டீஸ் ஒட்டிட்டு போக போகிறேன், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இதை நான் கேட்க போய் எங்கள் அப்பாவுக்கு எனக்கு சண்டையாகி ஒரு ஒரு வருஷம் இப்போ வரைக்கும் நான் அவர் பேசலை. நீங்கள் கேட்டதுக்கு நான் பத்தாயிரம் கொடுத்துட்டேன்னு வைங்களேன், நீங்கள் நல்லவர்.
ம்.
கொடுக்கலன்னு வைங்களேன், அவங்க கொடுக்கலடா போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. இப்போ ஆனால் என் நானே கஷ்டத்தில் தான் இருக்கிறேன். நான் சொல்லியும் பார்த்துட்டேன், என்கிட்ட காசு இல்லை, நானே மூவாயிரம் ரூபா தான் சென்னையில் வச்சு செலவுக்கு வச்சுருக்கிறேன். நீங்கள் இங்கே வந்து என்கிட்ட ஒரு பத்தாயிரம் வேணும் அஞ்சாயிரம் வேணும்னா நான் எங்கே போகிறேன்னா, ஆ நான் நீ ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கி கொடு. ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கி கொடுத்தாலும் நாளை பின்ன நான் தானே அவன்கிட்ட கொடுக்கணும்.
கட்டணும். நம்ம தானே வாங்கின கடன், நம்ம தானே கட்டணும்.
அக்கா கல்யாணம் முடிச்சாச்சு, உன் கல்யாணம் நீ சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணிக்க. சேர்த்து வைக்க இருந்தால் தானே நான் சேர்த்து வைக்க.
உங்கள் வாழ்க்கையை காலி பண்ண கடன் எது?
எல்லார் வாழ்க்கையுமே கடன் தான் காலி பண்ணுது. கடன் வாங்குறாங்க, எதுக்கு வாங்குறாங்க? முக்கியமாக கார் வாங்குறது, வீடு வாங்குறது, நகை வாங்குறது, இதெல்லாம் கடன் வாங்கி வாங்குறது வேஸ்ட், அண்டர் வேஸ்ட்டு. நான் லோன் போட்டு வீடு வாங்குறேன்னு சொல்லு சொல்லுவாங்க. இன்றைக்கி அதனுடைய ரேட் என்ன, அதனுடைய நில ரேட்டு என்ன, அது கட்டுமான செலவு எவ்வளோ, அதுக்கு நம்ம எவ்வளோ வருஷத்துக்கு கடன் வாங்குகிறோம்? இருபது வருஷத்துக்கு கடன் வாங்கி நம்ம EMI கட்டிட்டு வருவோம். இப்போ அவங்க சொல்லுவாங்க, எனக்கு அந்த அசட்டு எனக்கு லாபமாக வந்துருச்சு அப்படின்னா, அன்னைக்கு என்ன எவ்வளோ ரேட்டு, முப்பது வருஷம் கழிச்சு அது என்ன ரேட்டு, அதே ரேட்டில் தான் அது இருக்கும். இப்போ ஒருத்தர் அவர் வந்து நான் அறுபது வயசுல தான் நிம்மதியாக இருக்கிறேன்றாரு. அறுபது வயசுல தான் நிம்மதியாக இருக்க முடியும். கடன் வாங்கி EMI கட்டுறவங்க எல்லாருமே அறுபது வயசுல தான் நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் வாழ்க்கையை வாழலை.
சார், இதுக்கு நான் பதில் சொல்கிறேன் சார். நான் வந்து தமிழ் படித்தேன் முதல்ல, தமிழ் இலக்கியம், B A, M A, MPhil, B Ed, M Ed எல்லாமே படிச்சுட்டேன். இப்போ பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கேன். இங்கேருந்து சிங்கப்பூர் எனக்கு வேலை கிடச்சிருச்சு. சிங்கப்பூருக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு எனக்கு பைசா இல்லை. என்கிட்ட இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை. என்னுடைய நண்பர்களும் என்னோடய பேராசிரியர்களும் என்னுடைய உறவினர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் பல லட்சம் அதிபதியாக இருக்கிறேன்னு சொன்னால் அன்றைக்கி அந்த இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாவை கொடுத்து எனக்கு உதவி செய்தது தான். இப்போ நிறைய பேர் பேங்க் லோன், எஜுகேஷன் லோன்லாம் வாங்குவாங்க, திருப்பி கொடுக்க மாட்டாங்க. என் நண்பன் கூட சொல்லுவான், டேய் க- தள்ளுபடி ஆகிடும்டான்னு. இல்லை, உனக்கு தேவை நீ வாங்கிட்ட, ஆனால் உன்னை மாதிரி ஒரு க உன்னை விட கஷ்டப்படுறவனுக்கு ஒருத்தனுக்கு தேவைன்னு சொன்னால் அவன் நீ கட்டினா தான் அவனுக்கு அரசாங்கம் கொடுக்கும், வங்கி கொடுக்கும். ஆகவே திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணம் உனக்கு இருக்கணும். அதை நான் கொடுத்தேன். இன்றைக்கி நான் வளர்ந்துருக்கிறேன். தமிழ் படித்தா நீ உருப்பிட மாட்ட அப்படின்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் என்னை இப்படி பார்க்குற அளவுக்கு நான் உருப்பிட்டுட்டேன்.
ம்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில் நவம்பர் முப்பது வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் நான்கு மெகா தொடர்களையும் தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.